ഇടത് സർക്കാരിന്റെ കാലത്ത് വിവിധയിടങ്ങളിൽ ഭൂമി ലഭിച്ചവരുടെ യോഗം മെയ് 26 ഞായറാഴ്ച രാവിലെ 11 മണിക്ക് നടക്കുമെന്ന് ദേവികുളം MLA advocate A രാജ പറഞ്ഞു. പട്ടയം, ലാൻഡ് അസൈൻമെന്റ് ഓർഡർ ലഭിച്ചിട്ടും ഭൂമി ലഭിക്കാത്തവരുടെ അടക്കം പ്രശ്നങ്ങൾ ചർച്ച ചെയ്യുന്നതിനായാണ് യോഗം സംഘടിപ്പിക്കുന്നത്. മൂന്നാർ കാർത്തിക മഹാൾ ഓഡിറ്റോറിയത്തിൽ നടക്കുന്ന യോഗത്തിൽ ഗുണഭോക്താക്കൾ പങ്കെടുക്കണമെന്ന് MLA പറഞ്ഞു.
Keral ത്തിൽ இடதுசாரி ஜனநாயக முன்னணி தலைமையிலான அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இப்பகுதிகளில் ஏகதேசம் 4000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு பட்டயம் வழங்கப்பட்டிருக்கிறது. தோட்டத் தொழிலாளர்களுக்கும் காலனி பகுதிகளில் வசிப்பவர்களுக்கெல்லாம் இந்த அரசாங்கம் பட்டயம் வழங்கியிருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாக தற்போது அசைன்மெண்ட் ஆர்டர் வைத்திருப்பவர்கள், அதேபோல் பட்டயம் கிடைத்து இடம் காண்பிக்கப்படாதவர்கள், இடம் காண்பிக்கப்பட்டு மற்ற பட்டயமும் அசைன்மெண்ட் ஆர்டரும் கிடைக்காத ஆளுகள் எல்லாம் நமது பகுதியில் இருக்கிறார்கள். ஒரு ஆலோசனை நடத்துவதற்கு வேண்டி மூணாறில் வைத்து ஒரு கூட்டம் நடத்துவதற்கு வேண்டி தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதை ஒரு அழைப்பாக ஏற்று அசைன்மெண்ட் பேப்பர் கையில் வைத்திருப்பவர்களும் பட்டயம் வைத்திருப்பவர்களும் இடம் கிடைத்து அதை மாற்றி கொடுக்க வேண்டும் என தேவைப்பட்டவர்கள் எல்லாரும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.